இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட். கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வீடியோ போட முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வந்திருக்கு நமக்கு, சரிங்களா? முந்நூற்றி பதினெட்டுன்னு கொடுத்துருந்தோம். நேற்று வீடியோ போடாதனால அதை நான் கொடுக்குறேங்க, உங்களுக்கு சொல்கிறேன். நான் நூற்றி முப்பத்தெட்டுக்கு முந்நூற்றி பதினெட்டுன்னு கொடுத்துருந்தோம். அது பின்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன், காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாசான ஒரு வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நம்ம ஏ போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம், பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் எட்டு தான் சொல்லி கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஐநூற்றி எழுபத்தி எட்டுக்கு எழுநூற்றம்பத்தெட்டு அந்த மாதிரி சிங்கிள் போர்டில் நமக்கு மாதம் ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம த்ரீ டி நம்பரில் எழுநூற்றி நாற்பத்தெட்டு நானூற்றி எழுபத்தெட்டு ட்ரை பண்ணி சொல்லி கொடுத்துருந்தேன். அதேமாதிரி வீடியோ நம்ம வீடியோ கொடுக்கல, சரிங்களா? வீடியோ வந்து நம்ம வந்து யூடியூப் சேனலில் வீடியோ போடாதனால வாட்ஸ்அப் சேனலில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு போட சொல்லியிருந்தோம், சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு போட சொல்லியிருந்தோம். அப்புறம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு அந்த மாதிரி பாக்ஸ் போட சொல்லியிருந்தோம். அது எல்லாமே ட்ரையலில் போயிடுச்சு. பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நானூற்றி எழுபத்தி எட்டுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் திருடி போயிருக்கு. நம்ம ஏபிசி ஃபுல் வின் அப்படின்னு போட்டுக்கிறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டுக்கு நம்ம நேற்று கொடுத்தது, வீடியோ போட முடியாதனால போட்டேன். அது இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ரெண்டாவது நம்பராக கொடுத்துருந்தேன், அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு கொடுத்துருந்தேன். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நேற்று என்னால் வீடியோ போட முடியல, அதனால் ஒரே வீடியோவில் நான் போடுறேன் நான் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள், முந்நூற்றி பதினெட்டு கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? முந்நூற்றி பதினெட்டு கொடுத்துருந்து வாய்ஸ் கொடுத்துருந்தேன். ஸோ ரிப்பீட்டட் நம்பர் இந்த மாதிரி நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த மூணு ரெண்டு அதெல்லாம் மேலே மார்க் பண்ணியிருப்பேன், சரிங்களா? சில இதை மார்க் பண்ணியிருப்பேன், அதை வச்சு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கண்டுபிடிச்சி எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் நேற்று எட்டாம் நம்பர் இந்த மாதிரிலாம் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ஸோ அதை வச்சு இந்த பேர் ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா நேற்று ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். நேற்று சொல்கிறேன் நான், சரிங்களா? நேற்று வந்து நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன் நான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அடித்த ரிசல்ட் ஐநூற்றி எழுபத்தி எட்டு, சரிங்களா? அதுக்குன்னு ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துருக்கோம், அதையும் நான் ஷேர் பண்ணிடுறேன் உங்களுக்கு பாருங்கள். நேற்று ஒரு த்ரீ வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி உண்டானதை நம்ம பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி உண்டானதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். நம்பரை ரொம்ப கம்மி தான் கொடுத்துருந்தோம், ஆறு நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஆனால் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம். அது ட்ரையலில் போயிடுச்சுங்க. பாக்ஸ் போட சொல்லியிருந்தோம், அது ட்ரையலில் போயிடுச்சு. ரெண்டாவது ட்ரையலில் தான் அது போயிருந்தது. ரிசல்ட் அதான் எதிர்பார்த்தது, சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு அது. அப்படி போயிருந்தாலும் நம்ம மேலே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? இது வந்து நம்ம வீடியோ போடாதனால எடுத்து கொடுத்தது. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு சூப்பர் guessing எடுத்து கொடுத்துருந்தோம், அதுவும் உங்களுக்கு ஷேர் பண்ணுற பாருங்கள். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நானூற்றி எழுபத்தெட்டுன்னு கீழே கொடுத்துருந்தேன், தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை பாருங்கள், ஏழு எட்டு எட்டு ஏழுன்றதை ஃபஸ்ட் ரோலே கொடுத்துட்டேன் நான், பாக்ஸில் திருப்பி போகிறதுனால கொடுத்துட்டேன். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? எல்லா போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கீழே தான் வந்து எழுநூற்றி நானூற்றி எழுபத்தெட்டு அப்படின்றத கொடுத்துருந்தேன். ஸ்க்ரீன்ஷாட்டில் அதுக்கு இல்லை. ஸோ குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியுங்க, சரிங்களா? நம்ம டூ ஃபார்ட்டி எம்சி guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும், கொடுத்துருந்தோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோன்றது தெளிவாக கேளுங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வரும். guessing எடுத்து கரெக்டாக மேட்ச் பண்ண முடியும், சரிங்களா? நான் திரும்ப ஓவரால் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்றதுக்கு நம்ம நேற்று வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். என்னால் வீடியோ போட முடியல, சரிங்களா? எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலைங்க, அதனால் கொஞ்சம் போட முடியாமல் போயிடுச்சு ஒரு ரெண்டு ஒரு நாள். ஸோ கொஞ்சம் இனிமேல் கொஞ்சம் ட்ரை பண்ணி நான் போடுறேன், சரிங்களா? ஸோ அப்படி தான் ஒரு நாள் ரெண்டு நாள் இதாகுது, போட்டுட்டு தான் இருக்கும், சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் எட்டு, ஏபிசி நானூற்றி எழுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கொடுத்துருந்தோம். பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு எட்டு எட்டு ஏழு அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு கொடுத்துருந்தோம். ஸோ போர்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசி எல்லாம் மூணு போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தொள்ளாயிரத்தி ஏழு நம்ம நானூற்றி எழுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அதனுடைய பவர் தான் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் ஒரு அஞ்சாம் நம்பர் நம்ம பி போர்டில் வந்துச்சு, அதை நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம்னா ஒரு சூப்பர் ஒரு வின்னிங் வந்திருக்கும். இன்றைக்கும் வந்து நம்ம நேற்றும் வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கும், இன்றைக்கி வந்திருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதிக்குள்ளே மூணு வின்னிங் நம்ம ஏபிசி எடுத்திருப்போம், சரிங்களா? ஏபிசி இப்போ ரெண்டு வின்னிங் எடுத்திருக்கோம். டேரெக்டாக ஏபிசி பாஸ் பண்ணியிருக்கோம். நேற்று முந்நூற்றி பதினெட்டு கொடுத்து பாஸ், ரெண்டு ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டாம் தேதி ஒன்று கொடுத்துருந்தோம், இப்போ ஒன்று கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணி என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. Thank you thank you friends.